முட்டை வாங்கியவுடன் ஃப்ரிட்ஜில் வைக்கிறீர்களா? இத்தனை நாளுக்கு மேல் வைத்தால் பாய்சன் தான். இதுதான் நாம் எல்லாம் தினமும் செய்யும் பெரிய தவறு. முட்டையை வாங்கிய உடனேயே ஃப்ரிட்ஜில் போட்டு பாதுகாப்பாக இருக்கு என்று நிம்மதி அடைஞ்சிடுறோம். ஆனா உண்மையில முட்டைக்கும் ஒரு வரையறுக்கப்பட்ட பாதுகாப்பு நாட்கள் இருக்கிறது என்பதை பலர் கவனிப்பதே இல்லை. சரியான காலத்துக்கு மேல வைத்திருக்கக்கூடிய முட்டை மெதுவாக கெட்டு போய் உடலுக்கு நேரடியாக வயிற்றுப்போக்கு, வாந்தி, பாக்டீரியா தொற்று போன்ற மோசமான பிரச்சனைகளையே கொடுக்கலாம். புதியதாக கிடைக்கக்கூடிய முட்டையை அரை வெப்பநிலையில வைத்தா 7 நாட்களுக்கு மேல் வைத்திருக்க கூடாது. வெப்பநிலையில தோலின் மேல் இருக்கக்கூடிய காற்றடுக்கு மெல்ல உடைந்து உள்ளே பாக்டீரியா நுழைய வாய்ப்பு அதிகரிக்கிறது. அதனால ஒரு வாரத்திற்குள்ள பயன்படுத்துவது உடல் நலத்திற்கு பாதுகாப்பாகும் என்று நிபுணர்கள் எச்சரிக்கிறார்கள். குறிப்பாக கோடை காலத்துல 3-4 நாட்களுக்கு பிறகு முட்டையின் தரம் மிக விரைவாக குறையலாம். ஆனால் ஃப்ரிட்ஜில் வைத்தால் முட்டை 21 முதல் 28 நாட்கள் வரை பாதுகாப்பாக இருக்கும். குளிர்ச்சி காரணமாக பாக்டீரியா வளர்ச்சி மந்தமாகும். அதனால் நீண்ட நாட்கள் கெடாமல் இருக்கும். ஆனால் முட்டையை ஃப்ரிட்ஜின் கதவு பகுதியில வைக்கவே கூடாது. அங்கு வெப்பநிலை அடிக்கடி மாற்றமடைவதால தரம் குறையும். நடுப்பகுதி தட்டுல வைத்தால் அதிக நாட்கள் சுத்தமாக இருக்கும். அதே நேரத்துல முட்டையின் தோல்ல பிளவு இருந்தால் உடனே பயன்படுத்தி விடுவது நல்லது. முட்டை கெட்டதா சுத்தமானதா என்பதை வீட்டிலேயே தெரிந்து கொள்ள ஒரு எளிய வழி இருக்கிறது. ஒரு கிண்ணத்துல தண்ணீரை ஊற்றி அதில் முட்டையை விடுங்கள். முட்டையின் அடியில் அமர்ந்தால் அது புது முட்டை, மேலே மிதந்தால் அது கெட்டுவிட்டது என்பதற்கான தெளிவான அடையாளம். ஏனெனில் பழைய முட்டையின் உள்ளே காற்று பைகள் பெரிதாகி அதனால் அது மிதக்க ஆரம்பிக்கும். உணவியல் நிபுணர்கள் கூறுவதாவது, தேவைக்கு அதிகமாக முட்டையை வாங்கி அடுக்கி வைத்து சாப்பிடுவதற்கு பதிலாக 3-4 நாட்களுக்கு தேவையான அளவு மட்டுமே வாங்கி பயன்படுத்தினால் போதும். குறிப்பாக குழந்தைகள், கர்ப்பிணிகள், மூத்தவர்களுக்கு பழைய முட்டையை கொடுத்தால் வயிற்றுப்போக்கு, வாந்தி, வயிற்று வலி போன்ற பிரச்சனைகள் ஏற்படும் அபாயம் அதிகம். எத்தனை நாள் வைத்திருக்கலாம் என்ற கேள்விக்கு சுருக்கமான பதில், வெளியில் 7 நாட்கள், ஃப்ரிட்ஜில் 28 நாட்கள். ஆனால் தரம் குறையாதபடி சரியான முறையில் சேமிக்க வேண்டும். பாதுகாப்பாக சாப்பிட வேண்டுமென்றால் பச்சை முட்டையை தொடாமல் கழுவி கைகளை சுத்தப்படுத்திக் கொள்ளவும். முட்டையின் தோலில் கீறு இருந்தால் அதை ஃப்ரிட்ஜில் வைப்பதே வேண்டாம். அதனால் நம்மில் பலர் அறியாமல் செய்வது போல முட்டையை 1 மாதம் 2 மாதம் வைத்திருப்பது உடல் நலத்திற்கு ஆபத்து. சாதாரணமாக வாங்கக்கூடிய முட்டைக்கும் காலாவதி இருக்கக்கூடிய முட்டைக்கும் அதை சரியான முறையில் சுத்தமாக சேமித்தால் மட்டுமே பாதுகாப்பாக சாப்பிட முடியும் என்பதை உணவியல் நிபுணர்கள் மறுபடியும் நினைவூட்டுகிறார்கள்.